திடீர் கிரிக்கெட் நிபுணரான ஸ்டாலின் இதுலியுமா பித்தலாட்டம்? annamalai என்ற பெயரை கேட்டுவிட்டாலே ஸ்டாலினுக்கு உடல் எல்லாம் வியர்த்துவிடும். annamalaiயை சமாளிக்க வேண்டும் என்றே coimbatore க்கு ஒரு தனி கவனம் செலுத்தி கொண்டிருக்காங்க. எக்காரணம் கொண்டும் annamalaiயை வெற்றி பெற்று விடக்கூடாது என்று இரண்டு பங்காளி கட்சிகளும் திட்டமிட்டு வேலை செய்கிறாங்க. காரணம் அவர்களுக்கு நன்றாகவே தெரியும். annamalai வெற்றி பெற்றுவிட்டால் அது தமிழகத்துக்கான காவி புரட்சியின் தொடக்க புள்ளியாக அமைந்துவிடும். இதனால் திமுகவும் அதிமுகவும் மாங்கு மாங்கு என்று உரண்டு புரண்டாலும் தேவையில்லாம உரண்டு கொடுத்தாலும் களம் என்னவோ annamalaiக்கு சாதகமாக மாறியிருக்கு. இதனால் தன்னுடைய கடைசி அஸ்திரமான போலி வாக்குறுதிகளை நம்பி களம் இறங்குகிறது திமுக. திடீர் என்று மக்கள் மீது அக்கறை வந்தது போல திடீர் என்று கிரிக்கெட் நிபுணராகி coimbatore இல் இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் கட்டித்தரப்படும் என்று வாக்குறுதி கொடுத்திருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். இதை கேட்ட உடனே பாராளுமன்றத்தில் திமுக வெற்றி பெற்றுவிட்டால் coimbatore க்கு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வந்துவிடும் என்று நினைக்க தோன்றும். இங்கேதான் தங்களுடைய அப்பட்டமான பொய் புழுகு திராவிட அரசியலை காட்ட துவங்கியிருக்கிறது திமுக. ஒன்றும் இவங்க பெரிதாக செய்ய தேவையே இல்லை. நீங்களே கூகுளில் சென்று கிரிக்கெட் ஸ்டேடியம் மத்திய அரசின் கட்டுப்பாட்டில் வருகிறதா அல்லது மாநில அரசின் கட்டுப்பாட்டில் வருகிறதா என்று தேடி பாருங்கள். இங்கே கொடுக்கப்பட்டுள்ள புகைப்படம் தான் உங்களுக்கு பதிலாக வரும். விளையாட்டு உள்கட்டமைப்பு வசதிகளை பொறுத்தவரை முழுமையான கட்டுப்பாடும் மாநில அரசுகளிடம்தான் இருக்கு. அதற்கான உள்கட்டமைப்பு வசதிகளில் இருந்து ஏனைய வசதிகளும் மாநில அரசுகள் வசமே இருக்கு. மத்திய அரசு வெறும் ஒத்துழைப்பு மட்டுமே கொடுக்கும். இவர்கள் பாராளுமன்றத்தில் ஜெயிப்பதற்கும் coimbatore இல் ஸ்டேடியம் கட்டுவதற்கும் எந்த ஒரு சம்பந்தமுமே கிடையாது. மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுற வேலை இது. நீங்க நினைச்சிருந்தா coimbatore க்கு ஸ்டேடியம் வேணுங்கிற எண்ணம் உங்களுக்கு உண்மையாகவே இருந்தா இப்போதே நீங்க ஸ்டேடியத்தை கட்டி கொடுத்துருக்கலாம். ஆனா அதை செஞ்சீங்களா? செய்யாம தேர்தலில் ஜெயித்தால் கட்டித்தரோம் அப்படின்னு கண் துடைப்பு செய்றீங்க. இது ஒரு அதிகார துஷ்பிரயோகம். மாநில உரிமை மாநில உரிமை என்று வாய்க்கிழிய பேசுவது, மாநிலத்தின் உரிமையாக இருக்கும் ஒன்றை மத்திய அரசின் உரிமை போல பேசி மக்களை குழப்ப வேண்டியது. இல்லை என்றால் பாராளுமன்ற தேர்தலில் ஓட்டு போடவில்லை என்றால் நாங்கள் ஸ்டேடியம் கட்டித்தர மாட்டோம் என்று மறைமுக மிரட்டல் விடுப்பது. annamalaiயை சமாளிப்பதற்கு இவர்கள் காலில் விழுந்து கெஞ்சியும் பார்க்கறாங்க, இல்லைனா கொஞ்சம் ஓவரா போய் மிரட்டியும் பார்க்கறாங்க. ஒன்று மட்டும் நல்லா புரியுது, annamalai பெறப்போகும் மிகப்பெரிய பிரம்மாண்ட வெற்றியை கண்டு இவர்களுக்கு தூக்கமே வரல, அஞ்சி நடுங்கி கொண்டிருக்காங்க என்பது. கொங்கு மண்டலத்தில் ஏற்கனவே சட்டசபை தேர்தலில் முற்றிலுமாக துடைத்து எறியப்பட்டதுதான் இந்த திமுக. இந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுகவுக்கு இப்படி பொய்களையும் புரட்டுகளையும் பரப்பி கொண்டிருக்கும் இந்த திமுகவுக்கு மக்கள் கொடுக்க போகும் மரண அடி இனி இவர்கள் வாழ்வில் பொய் வாக்குறுதிகளை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு இருக்க போகுது.
imurai 400 June 4 400.